தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு மகிமை உண்டாவதாக. தேவனுடைய பிரதான சித்தம் என்ன என்பதை வேதத்திலிருந்து பார்த்து கொண்டு வருகிறோம். தீத்து இரண்டாம் அதிகாரம் பதினாலு பதினைந்தாவது வசனம். அவர் நம்மை சகல அக்கிரமங்களில் நின்று மீட்டுக் கொண்டு தமக்குரிய சொந்த ஜனங்களாகவும் நற்கிரியைகளை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாகவும் நம்மை சுத்திகரிக்கும்படி நமக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். இவைகளையே நீ பேசி போதித்து சகல அதிகாரத்தோடும் கடிந்து கொள், ஒருவனும் உன்னை அசட்டை பண்ண இடம் கொடாதிருப்பாயாக. என் ஆண்டவராகிய இயேசு அந்த தேவனுடைய சித்தத்தை எப்படியாக எங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற்றினார், செய்தார் என்பதாக இங்கே சொல்லப்படுகிறது. அவருடைய ரட்சிப்பை குறித்து, அவர் எங்களை தேடி வந்ததை குறித்து, அவர் எங்களை மன்னித்ததை குறித்து, அவர் எங்களுக்காக அடிக்கப்பட்டதை, கொல்லப்பட்டதை, ஜீவனை கொடுத்ததை குறித்து அப்படியாக அவர் செய்து எங்களை தேவ சித்தத்தை தன்னுடைய எங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றி எங்களை ரட்சித்தாரு. அப்ப அந்த தேவ சித்தத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற நாங்க என்ன செய்ய வேண்டுமாம்? பதினைந்தாவது, இவைகளையே போதிக்க வேண்டும். இது போதனை என்று வரும்போது ஆண்டவராகிய இயேசு இந்த பூமியில வந்து ஒரு மனிதன் ரட்சிப்பதற்காக அவர் என்னென்ன காரியங்களை செய்து மரித்து உயிர்த்தெழுந்து இந்த நாளும் பிதாவின் வலது பார்சத்தில் எங்களுக்காக என்ன செய்து கொண்டு இருக்கிறார் என்பதுதான் ரட்சிப்பின் சுவிசேஷம். இதைத்தான் பேசு, இதையே போதி, இதையே கற்றுக்கொடு, இதுக்குள்ளேயே ஜனங்களை நடத்து என்று சொல்லி பவுல் இங்க சொல்ற. அப்ப இவைகளையே நீ பேசித்து போதித்து சகல அதிகாரத்தோடும் ஆண்டவராகிய அந்த வார்த்தையை அந்த வார்த்தையை பேசுகிற நாங்க அதிகாரத்தோடு கூட தேவனுடைய வார்த்தை இது எங்களுடைய அதிகாரத்தை காண்பிக்கிறது அல்ல, அந்த வார்த்தையில் உள்ள அதிகாரத்தோடு கூட அதை பேசி கடிந்து கொண்டு, யோவான் பதினாறு எட்டு, ஆவியானவர் வரும்போது பாவத்தை, நீதியை, நியாய தீர்ப்பை குறித்து கண்டித்து உணர்த்துவார் என்று சொன்னது போல அதற்கேற்ற விதம் ஆவியானவரால வழி நடத்தப்பட்டு ஜனங்களை கடிந்து ஒருவனும் உன்னை அசட்டை பண்ண இடங்கொடாதிருப்பாயாக.
ஜனங்களை நீ கடிந்து கொள்ளுகிறது மட்டுமல்ல, மற்றவர்கள் உன்னை அசட்டை பண்ணுகிற ஒரு வாழ்க்கை வாழாதபடி நீயும் வசனத்தின்படி வாழ்ந்து அதே உன்னை கண்டிக்கிற அந்த வசனத்தை கொண்டு மற்றவர்களையும் கண்டித்து அந்த அதிகாரத்தோடு கூட நீ போதித்து பேசி அந்த தேவ சித்தம் நிறைவேறத்தக்கதான ஒரு ஊழியத்தை செய் என்பதாக இங்கே சொல்றார். இப்படியாக வாழ ஆவியானவர் தொடர்ந்து உங்களை வழி நடத்துவாராக. ஆமேன்.